சவுதி அரேபியாவில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்பவர்களும், தயாரிப்பு தொழிலில் ஈடுபடுபவர்களும், ஹோட்டல் உள்ளிட்ட வியாபாரங்கள் நடத்துபவர்களும் தவறுகள் செய்யும் பட்சத்தில் கடும் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலாவதியான உணவுப் பொருட்களை விற்றாலும் அபராதம் விதிக்கப்படும். இது தொடர்பாக சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் அபராத தொகையை கடுமையாக உயர்த்தியுள்ளது. உணவு மற்றும் பாதுகாப்பில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதே புதிய நிலைப்பாடு. இதன் ஒரு கட்டமாக சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் அபராதத்தை உயர்த்தியுள்ளது. புதிய அபராதங்கள் குறித்து ஆணையம் தெரிவிக்கையில், நிறுவனங்களை மூன்று அடுக்குகளாக பிரித்து அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. உணவில் கலப்படம் செய்தல் அல்லது தடை செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் ஐந்து லட்சம் ரியால்கள் வரை விதிக்கப்படும். இந்த அபராதம் கார்ப்பரேட் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்களுக்கு உரியது. நடுத்தர நிறுவனங்கள் நான்கு லட்சம் ரியால் வரை அபராதம் செலுத்த வேண்டும் எனவும், சிறிய நிறுவனங்கள் மூன்று லட்சம் ரியால் வரை அபராதம் செலுத்த வேண்டும் எனவும் ஆணையம் தெரிவித்துள்ளது. காலாவதியான பொருட்களை விற்றாலும் அபராதம் விதிக்கப்படும். திருத்தப்பட்ட பட்டியலின்படி ஹைப்பர் மார்க்கெட் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்களுக்கு இருபதாயிரம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். நடுத்தர நிறுவனங்கள் பதினாறாயிரம் ரியால் வரை செலுத்த வேண்டும். பக்காலா உள்ளிட்ட சிறு நிறுவனங்கள் பனிரெண்டாயிரம் ரியால் வரை அபராதம் செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட பட்டியலை உணவு மற்றும் மருந்து ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதில் கருத்துக்கள் அல்லது ஆட்சேபனைகள் இருப்பவர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் எனவும், இல்லையெனில் சட்டம் அமலுக்கு வரும் எனவும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.